ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி முதல் பத்து. இது மூன்றாவது பாசுரம். ஸ்ரீரங்கத்து பெருமானோடு இன்று சேர்வது அப்படிங்கிற மாதிரியாக இருக்கும் இந்த பாசுரங்கள்லாம். எம்மான் பின் அயன் நான்கு நாவிலும் எடுத்து ஏத்தி ஈரிரண்டு முகமும் கொண்டு எம்மாடும் கெழிற்கண்கள் எட்டினோடும் தொழுது ஏத்தி இனிது இறைஞ்ச நின்ன செம்பொன் நம்மாந்தன் மலர்கமழக் கொப்பூழ் தோன்ற அந் அணியரங்கத்து அரவணையில் பள்ளி கொள்ளும் அம்மான் தன் அடியிணை கீழ் அலர்கள் இட்டு அங்கு அரியவரோடு எண்ணுகொலோ அணுகு நாளே. எம்மாம்பின் அயன் நான்கு நாவிலும் எடுத்து ஏத்தி ஈரிரண்டு முகமும் கொண்டு எம்மாடும் எழிற்கண்கள் எட்டினோடும் தொழுது ஏத்தி இனிதி இறைஞ்ச நின்ன செம்பொன் அம்மாந்தன் மலர்கமலக் கொப்பூழ் தோன்ன அணியரங்கத்து அரவணையில் பள்ளி கொள்ளும் அம்மான் தன் அடியிணை கீழ் அலர்கள் இட்டு அங்கு அடியவரோடு எண்ணுகொலோ அணுகு நாளே. எம்மான் பின் அயன், அயன்னா பிரம்மன், எம்மான் பின்னா மிகுந் மிக்க புகழை உடையவன். நம்ம சொல்கிறதுல மாண்பு மிகுன்னெலாம் இப்போ சொல்கிறேன்னு இருக்கோம். அப்போல்லாம் எம்மான் பின் அயன் நான்கு நாவிலும் அவனுக்கு நான்முகன், அதில் நாலு நான்கு நாவுகள் இருக்குது. எடுத்தேத்தி பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களை எல்லாம் எடுத்து சொல்லி ஈர் இரண்டு முகமும் கொண்டு, ஈர் இரண்டு முகமும் கொண்டு நான்கு முகமும் கொண்டு எம்மாடும் கண்கள் எட்டினோடும், எம்மாடும் எல்லா திசைகளிலும் புரிஞ்சுக்கலாம், இல்லை எப்பொழுதும் புரிஞ்சுக்கலாம். அழகிய தன்கள் தன்னுடைய கண் எட்டு கண்களோடும் தொழுது ஏத்தி இனிது இறைஞ்சி நின்ன தொழுது தொழுது எழறது ஏத்தி இனிது இறைஞ்சி நின்ன அப்படி பிரம்மா வேண்டின்னு இருக்கான். அப்படிப்பட்ட பிரம்மா இருக்கிற செம் செம்பொன் அம்மான் தன், அப்படிப்பட்ட பிரம்மா செய்து கொண்டிருக்கிற அந்த பிரம்மா இருக்கிற இடத்த பற்றி சொல்கிறார். செம்பொன் அம்மான் தன் மலர மலர் கமலக்கொப்பூழ் மலர் கமல கொப்பு, நாபி கமலம் சாதாரண அர்த்தம் ஆகிடுறது. கொப்புன்னா நாபி, மலர் கமலம், அதில் இருக்கிற தாமரைப்பூ தெரிகிறது. இப்படியா இந்த தாமரைப்பூ தெரிகிற மாதிரி இல்லை இந்த தாமரைப்பூ மேலே இருந்துட்டு இந்த எம்மான் பின் அயன் நான்கு நாவிலும் எடுத்து ஏற்றி அந்த காரியம் இந்த பெருமாளுடைய நாபிக்கமலத்தில் வீற்றிருக்கிற பிரமன் செய்கிறான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இப்படியான சீனங்க இப்படியா இப்படியா நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட அணி அரங்கத்து அரவணையில் பள்ளி கொள்ளும். இங்கே அரங்கத்தில் ஏதோ அரங்கரத்துன்னு தப்பாக போட்டிருக்கு. அரங்கத்து அரவணையில் பள்ளி கொள்ளும் அம்மான் தன் அடியிணை கீழ், அந்த பெருமானுடைய திருவடிகள் இணைக்கு கீழே அலர்கள் இட்டு, நான் அலர்கள்னா மலர்கள் இட்டு அங்கு அடியவரோடு மற்ற பக்தர்களோடு சேர்ந்து அணுகு நாள் என்னுகலோ, நான் அந்த பெருமானை அணுகுகின்ற நாள் எப்பொழுதோ அப்படின்னு பாசனம் முடிகிறேன். படிக்கலாம் நினைக்கிறேன். எம்மான் பின்னயன் நான்கு நாவிலும் எடுத்தே தீர் இரண்டு முகமும் கொண்டு எம்மாடும் கிழிற்கண்கள் எட்டினோடும் தொழுது ஏத்து இனிது இறைஞ்ச நின்ன செம்பொன் நம்மான் தன் மலர மலர் கமலக்கொப்பூழ் தோன்ற அணி அரங்கத்து அரவணையில் பள்ளி கொள்ளும் அம்மான் தன் அடியிணை கீழ் அலர்கள் இட்டு அங்கு அடியவரோடு என்னுகொலோ அணுகுநாளே, அணுகுநாள் என்னுகொலோ அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.